தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பல்வேறு நபர்கள் தங்களை பெரிய அரசியல் ஆராய்ச்சியாளர்கள், அரசியல் வியூக நிபுணர்கள்னு சொல்லிக் கொண்டாலும் கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த அரசியல் களத்தை உற்று கணிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்னா அது ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான். அந்த அளவுக்கு இந்துத்துவ சித்தாந்தத்தின் பால் அவர் ஈர்க்கப்பட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு தலைவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன மாதிரியான அரசியலை பண்ணுவாரு அப்படின்ட்டு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி ரொம்ப பாயிண்டாகவே சொல்லுவாரு. அது அவர் சொல்ற மாதிரி 10க்கு 8 கரெக்டா தான் இருக்கும். ஒரு சில நேரம் அது தவறாக போகலாம். ஆனாலும் மெஜாரிட்டியான அவருடைய கணிப்புகள் முக்கியமா சொல்லணும்னா அது அவருடைய அரசியல் ஆராய்ச்சின்னு தான் சொல்லணும். சோ அந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சியாளராக ஐயா ரவீந்திரன் துரைசாமி பரிணமிச்சுட்டு வர்றாரு. அவருடைய சமீபத்திய ஒரு நேர்காணல்ல ரொம்ப தெளிவா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். 2026 தேர்தல்ல ஒரு 5 முனை போட்டியாக போகும் பொழுது இங்க இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய அளவுக்கான கன்சல்டேஷன் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் அதே மாதிரி இன்னொரு புறம் பாஜகவுக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்றாரு. இதன் மூலமாக திராவிட கட்சிகள் பெரிய அளவுக்கு பாதிப்படையலாம் அப்படிங்கிறது அவருடைய பார்வையா இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் சமீபத்துல இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை தொடர்பாக சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப ஆதரவா இருந்துட்டு இருந்தாரு. அதுலயும் பாஷாபாயின் இறப்பு அப்படிங்கிறது சீமான் அவர்களை ரொம்ப பாதிச்சிருந்துச்சு. என்னுடைய அப்பா பாஷாபாய் ஸ்டாலின் அரசு தான் கொன்னுச்சுங்கிற ரேஞ்சில மிக காட்டமான ஒரு அறிக்கையை எழுதியிருந்தார். இது இந்துத்துவவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திருந்துச்சு. அதன் காரணமாகவே ஓட்டு பிச்சைக்காக சீமான் இந்த மாதிரி பண்றாருன்ட்டு அண்ணாமலை ரொம்ப கொச்சையாகவே சீமான் அவர்களை விமர்சிச்சிருந்தாரு. இதுல உண்மை என்னன்னா அண்ணாமலையுமே ஓட்டு பிச்சைக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் புரியாம இருக்கிறார். ஹார்ட் கோர் இந்துத்துவ ஐடியாலஜில இந்துத்துவ மேல ஒரு தீவிர ஆதரவு மனப்பான்மையோடு அதிமுக, திமுக இன்னும் பிற கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள் அப்படியே பாஜகவின் வாக்கு வங்கியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு புறம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்த பல்வேறு தரப்பட்ட வாக்காளர்கள் சீமான் பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய டீம் கொங்கு மண்டலத்துல எடுத்த ஆய்வின் மூலமாக வெளிப்பட்டிருக்கு. அதை அவர் உடைச்சியும் பேசியிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு ஸ்பிளிட் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் வரும்பொழுது அது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கியை பல மடங்கு உயர்த்தும் அப்படிங்கிறது அவருடைய பார்வையா இருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி 8ல இருந்து 16 கூட போகலாம், இல்ல 24 கூட போகலாம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முதல் ஒரு காரணமாக தேவேந்திரர் மற்றும் பறையர் வாக்குகள் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடுனால வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்தவர் இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆய்வு முடிவையும் வெளியிட்டிருக்கிறார். சோ நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களுமே ஓட்டுக்காக தான் வேலை செய்வாங்க. ஏதோ பாஜக ஓட்டே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அரசியல் செய்யற மாதிரியான ஒரு கேவலமான பேச்சு அண்ணாமலை பேசியது அப்படிங்கிறது நிச்சயமாகவே கண்டிக்கத்தக்கது. அவரவர் அவரவர் ஐடியாலஜில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து அரசியல் செய்வாங்க. அதுல யாருக்கு ஆதரவு வருதோ அவர்கள் பெரிய அளவு வெற்றி அடைறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இந்த விவகாரத்துல ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவருடைய ஆய்வு முடிவின்படி இரண்டு பேருக்குமே பாசிட்டிவாக தான் வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக திராவிட கட்சிகள் நெகட்டிவ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நன்றி, வணக்கம்.